Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான மெத்தடில் prawn biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ இறால் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது ஒரு அரை மணி நேரத்துக்கு தனியாக இருக்கட்டும். இன்றைக்கி நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இது ஒரு முக்கால் கிலோ இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி ஊற வைக்கலாம் அரை மணி நேரம். இப்போ பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ட்ரை மசாலா ரெண்டு பீஸ் பட்டை, மூணு ஏலக்காய், லவங்கு மூணு பீஸ், ரெண்டு பிரியாணி இலை, சாபு ஜீரா ஒரு அரை டீஸ்பூன். இப்போது வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணது ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்குறோம், பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நம்ம அவ்வளோ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம தயிரில் பெரட்டி வச்சா இறால் சேர்த்துக்கலாம். இப்போ இறால் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம ட்ரை மசாலா சேர்த்துக்கலாம் இதில். இப்போ மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போடலாம். ஒரு பிஞ்ச் கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்குறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா அடி பிடிச்சி நல்லா வெந்திருக்கு இறால். இப்போ நான் தேங்காய் பால் ஒரு ஒரு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு நான் மூணு கிளாஸ் திட்டமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள், கொத்தமல்லி புதினா இது ரெண்டும் சேர்த்து இப்போ மூடி போட்டு நல்லா தண்ணி கொதி வரட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம அரிசி ஊறி இருக்கிற அரிசியை ஸ்டைன் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் நம்ம மூடி போட்டு வைக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் இதை ஒரு நிமிஷம் போ மூடி போட்டு வச்சா நம்மளுக்கு ரெடி ஆகிடும் பிரியாணி. இப்போ இந்த டைமில் நெய் வேணும்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து மூடி போட்டு வைக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆச்சு பாருங்கள், நல்லா மணமாக இருக்குது. நம்மளோட இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி செய்ய செய்யறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு நல்லா பாருங்கள், சாதம் நல்லா உதிரு உதிராக இருக்குது. நம்மளோட prawn biryani ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி கூட தான் சர்வ் பண்ணியிருக்கிறேன். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.